நமக. முருகாசரணம். புதன் பிரதோஷம். இன்று புதன்கிழமை பிரதோஷம். எதிர்ப்புகள் விலக ஐஸ்வர்யம் பெருக நரசிம்மர் வழிபாடு. பிரதோஷ காலம் என என்பது சிவபெருமானுக்கு மட்டுமல்ல, மகாவிஷ்ணுவுக்கும் உகந்த காலம்தான். பிரகலாதநாதனின் பக்தியை மெய்ப்பிக்கவும் இரண்யகசுபை வதம் செய்து உலகை காக்கவும் தூணிலிருந்து நரநாராயண ரூபமாய் உக்கிர நரசிம்ம மூர்த்தியாக வெளிவந்த காலம்தான் இந்த பிரதோஷ காலம். பிரதோஷம் என்பது நரசிம்மரை வழிபடுவதற்கான அற்புதமான நாள். எனவே பிரதோஷ நாளில் நரஸ் நரசிங்க பெருமாளை வழிபடுவது மிகுந்த பலன்களை கொடுக்க வல்லது. இன்று பிரதோஷம் நன்னாளில் ஸ்ரீ நரசிம்மரை மனதார வழிபடுவோம். அருகிலுள்ள நரசிம்மர் குடிகொண்டிருக்கும் ஆலயம் சென்று தரிசித்து பிரார்த்திப்போம். பிரதோஷம் என்பது சிவ வழிபாட்டுக்கு உரிய மிக முக்கியமான நாள். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முன்பா முன்பாகவும் பௌர்ணமிக்கு முன்னதாகவும் திரியோத திரியோதசி திதியானது வரும். இந்த திரியோதசி திதி நாளையே பிரதோஷம் என்கிறோம். பிரதோஷத்தில் சிவனாருக்கும் நந்தி தேவருக்கும் சிறப்பு வழிபாடுகளும் அபிஷேக ஆராதனைகளும் விமர்சையாக நடைபெறும். பிரதோஷ நேரம் என்பது மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இந்த நேரத்தில்தான் அனைத்து சிவன் கோயில்களிலும் பிரதோஷ பூஜைகள் நடந்தேறும். சைவ வழிபாட்டில் மட்டும் பிரதோஷம் முக்கியத்துவம் வாய்ந்ததா என்றால் இல்லை, வைணவத்திலும் பிரதோஷம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கொண்டாடப்படுகின்றது கொண்டாடுகின்றார்கள் பக்தர்கள். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் பிரதோஷத்துக்கு தொடர்பு கொண்ட அவதாரமாக திகழ்வது ஸ்ரீ நரசிம்ம அவதாரம். இவருக்கு அவதாரங்களில் நரசிம்மன் அவதாரம்தான் குறைந்த காலகட்டத்தில் ஆனது. சொல்லப்போனால் குறைந்த நேரத்தில் அவதரித்து அவதரித்தது என விவரிக்கிறது புராணம். காலையும் இல்லாமல் இரவும் இல்லாமல் இருக்கும் நேரத்தில்தான் நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்தது. வீட்டுக்கு உள்ளேயும் இல்லாமல் வெளியேயும் இல்லாமல் வாசலில் நிகழ்ந்தது நரசிம்ம அவதாரம். மனித உருவாகவும் இல்லாமல் மிருக உருவாகவும் இல்லாமல் மனித உடலும் சிங்க முகமும் கொண்ட நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்தது என்கிறது புராணம். அப்படி சில மணித்துளிகளில் நிகழ்ந்த நிகழ்ந்த அவதாரம் ஒரு பிரதோஷத்தில் பிரதோஷ வேளையில் அமைந்தது என்கிறது நரசிம்ம அவதாரம். எனவே பிரதோஷம் என்பது பிரதோஷ வேளை என்பதும் சிவனுக்குரிய முக்கியமான பூஜைக்குரிய நாள் என்பது போலவே நரசிம்ம மூர்த்திக்கும் உகந்தது உகந்த முக்கியமான நாள். ஆகவே பிரதோஷத்தின் போது சிவாலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது போல வைணவ திருத்தலங்களில் நரசிம்மருக்கும் பூஜைகள் நடைபெறும். நரசிம்மரை பிரதோஷத்தன்று தரிசிப்பது இன்னும் இன்னுமாக மகத்தான பலன்களை தரும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். இந்த பிரதோஷ நேரத்தில் நரசிம்மரை வணங்கி விரதம் இருந்தால் நினைத்த காரியம் கைகூடும், எதிரி பயம் தீரும், தீவினைகள் விலகும், கடன்கள் தீரும், குடும்பத்தில் அமைதி நிலவும் என்பது ஐதீகம். எனவே துயரத்தின் பிடியிலிருந்து விடிப விடுபட சிவபெருமானையும் ஸ்ரீ நரசிம்மரையும் வழிபடுவதற்கான காலம்தான் பிரதோஷ காலம். மேலும் துயரத்தின் பிடியில் இருப்பவருக்கு ஸ்ரீ மகாலட்சுமியின் அருள் இருந்தால்தான் துயரத்தின் தன்மை குறையும். பிரதோஷ காலம் என்பது கோதூளி லக்கண காலம் என்பதால் சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வணம்ப வணங்குபவர்களுக்கு ஸ்ரீ மகாலட்சுமி அருளும் இணைந்தே கிடைக்கும் நன்னாள். ருணம் எனில் கடன் என்று பொருள். லக்ஷ்மி நரசிம்மரை குறித்த ருண விமோசன சோஸ்திரத்தை பிரதோஷ வேளையில் பாராயணம் செய்து பானக நிவேதனம் சமர்ப்பித்து வழிபட்டு வந்தால் எல்லாவித கடன்களும் துன்பங்களும் அகலும், ஆயுள் பெருகும், வேண்டிய பலன்கள் யாவும் கிடைக்கும். லக்ஷ்மி நரசிம்மன் திருவருள் கெட்டும். பிரதோஷ நாளில் அருகில் உள்ள வைணவ தலத்துக்கும் செல்வோம். நரசிம்மர் சன்னதிக்கு சென்று துளசி மாலை சார்த்தி வேண்டிக் கொள்வோம். முடிந்தால் பானக நைவேத்தியம் செய்து அக்கம் பக்கத்தாருக்கு வழங்குவோம். துக்கத்தையெல்லாம் போக்கி அருளுவார் நரசிம்ம பெருமாள். ஓம் நமோ நாராயணனாய. இன்பத்தை அருளுவார் நரசிம்ம பெருமாள். ஓம் நமோ நரசிம்மாய. நேசமுடன் தீபா. நன்றி.